ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு இந்த கலையை வழங்கிய எனது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி புதுமத்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஜாதக ஆய்வு. ஒரு ஜாதகருடைய வயது 34 வயது நிறைவடைந்த ஒரு ஜாதகர். இது ஒரு ஆண் ஜாதகம். அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் ஒரு ஐடி ஃபீல்டில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு நான் முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு வேலை மாற்றத்திற்கான காலம் சாதகமாக இருக்கிறதா அப்படின்னா அவருடைய கேள்வி. நம்ம பார்க்கும்போது அந்த ஜாதகருடைய பிறந்த லக்னம் தனு லக்னத்துல பிறந்திருந்தாரு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில அவருடைய லக்னம் 2022 டிசம்பர்ல அவருக்கு மேச லக்னம் போயிட்டு இருக்கு. மேச லக்னத்தில் தற்போது அவருடைய நட்சத்திர புள்ளியானது பிப்ரவரி 2025 அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம். அப்போ ஜாதகருடைய கேள்வி ஒரு இடமாற்றத்தை குறித்து அப்படிங்கிறது உறுதியாகிறது. பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை அந்த ஜாதகத்தில் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவருக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய கேது பகவான் அவருக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருக்கு 2022 டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சதுக்கு லக்னாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்திலும் 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைக்குரிய வருமானம், வெளிநாட்டு வருமானம், மறைமுக வருமானம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்துல வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்ல கடந்த 2 ஆண்டுகளாகவே இந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது தடையாக இருந்திருக்கும். அவர் எதிர்பார்த்த வருமானத்திற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது சாதகமாக இருந்திருக்காது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகளையும் சில பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்திருக்குமா அப்படின்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளை சந்தித்திருப்பார் அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரையும். ஆனால் தற்போது அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல அவருக்கு கேது பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகர் சுகத்தை அதிகமாக விரும்புவார், சுகத்தை தேடுவார். அந்த சுகம்ங்கிறது இந்த ஜாதகருக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இந்த 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் அவருக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சுகத்திற்காக கடன் ஏற்பட்டக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கு கடந்த காலத்துல. ஏன்னா அந்த குரு கேதுனுடைய சேர்க்கை இந்த 4ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த ஜாதகருக்கு வீடு சம்பந்தப்பட்ட சுகம் சார்ந்த கடன்கள் கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு நோயோ கடனோ கண்டிப்பா வந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்திருக்கும். தற்போது அவருக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் இந்த கேது பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது 10க்கு அது 7ஆம் இடமாக போகும்போது ஜாதகரே அது கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு சொல்லி வேலை மாற்றத்தை விரும்புவார், அவரே முடிவெடுப்பார். 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா 10க்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பார். கேது பகவானுக்கு ஆறட்டம் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு சுகத்தினாலேயே வேலை இடமாற்றம், வேலையை என்னுடைய கௌரவத்திற்காக நான் வேலை இழப்ப செய்யணும் அப்படிங்கிறது ஜாதகர் முடிவு பண்ணிக்கிறார். அது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னா அது ஆறட்டா இருக்கிறதுனா அந்த பொருத்தமே இருக்காது. இந்த இடமாற்றம்ங்கிறது ஜாதகம் சாதகமா இருக்குமா அப்படின்னா சாதகமா இருக்காது. இவர் நம்மகிட்ட பிப்ரவரி மாதம் இறுதி பகுதியில கேட்கிறார் இந்த கேள்வியை. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த 10ஆம் சொல்ல சனி பகவான் கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல தொழில் இடமாற்றங்களை கொடுக்கும். அதனால அது பண்ணிக்கலாம். ஆனா பண்ணினாலும் கூட 10ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு வேலையில இருந்துகிட்டு பல வேலைகளுக்கு முயற்சி பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்போ இந்த வேலையில முயற்சியால் இவருக்கு என்ன நடக்கும், பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். தன்னுடைய கம்யூனிகேஷனாலையும் தன்னுடைய முயற்சியினாலையும் இந்த பல சிந்தனையினால பல இடங்களுக்கு முயற்சி பண்றதுனால இந்த வேலையில இருந்து கொண்டு பல இடங்களுக்கு முயற்சி பண்ணுவதால் வேலையில் பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். 9ஆம் அதிபதி சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் அவருக்கு 9க்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வந்து உயர்வு அப்படிங்கிறது இல்லை. இவரு யார் சொன்னாலும் கேட்பாரா அப்படின்னா கேட்க மாட்டார். 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா இவங்க வந்து யார் அட்வைஸும் கேட்க மாட்டாங்க, தந்தை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உயர் அதிகாரிகள் மூலமாகவும் இந்த ஜாதகருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவருக்கு வந்து என்ன பண்றாரு, 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருக்கு பரண நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல சூழ்நிலை கைதியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூழ்நிலையை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இவருக்கு 10க்கு 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் இவருக்கு 7ஆம் இடத்துல வந்திருக்கிறார். அப்போ இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய மனம் அப்படிங்கிறது வேலைக்கு பிரச்சனையா இருக்கும், சூழ்நிலை சாதகமா இருக்காது. அதனால வருமானம் அப்படிங்கிற விஷயங்கள் தடை ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக தடை ஏற்படும். ஏன் 10க்கு அது 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது சூரிய பகவான். அப்போ இந்த காலகட்டத்துல இவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடியத்தட்டியுமே இந்த ஜாதகத்துல தொழில் மாற்றங்கள், தொழில் இடமாற்றம் சம்பந்தமான நிகழ்வுகள் சாதகம் இல்லை. அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும்போது இவருக்கு ஒரு சில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இவருக்கு ஒரு சின்ன வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. 4ஆம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் 16ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இவருக்கு ஒரு சின்ன வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர் எதிர்பார்த்த அளவு இருக்காது. அதனால வந்து இருக்கிற வேலையை தக்க வைத்துக் கொண்டு அல்லது நீங்க இடமாற்றம் பண்ணினீங்கன்னா அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான இடமாற்றமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மூன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஆறாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் எங்க இருக்கிறார்? ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இவருக்கு இந்த கம்யூனிகேஷன் ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய நண்பர்கள் மூலமாக இவருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலமாக கம்யூனிகேஷன்ல போன்ல பேசுறது, அதனாலையும் சில பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அது ஏற்படும். அதனால நீங்க தொலைபேசியெல்லாம் பேசும்போது, நண்பர்களோட பேசும்போது கவனமா இருக்கணும். அதனால வந்து வேலையில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இது போல உங்களுடைய ஜாதகத்தை நீங்க அறிந்து கொண்டு என்னுடைய வேலையில எப்படிப்பட்ட சூழ்நிலை அமையும், எந்த காலகட்டத்துல இந்த வேலை குறித்த ஒரு முக்கிய முடிவுகளை நான் எடுக்கலாம், என்னுடைய ஜாதக பிரகாரம் என்னுடைய வேலையில் இடமாற்றத்திற்கான உகந்த காலம் எப்போது அப்படிங்கிறத அறிந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னாலும், ஒரு சொந்த தொழிலெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா என்னுடைய ஜாதகத்துல சொந்த தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா தற்சமயம் என்னுடைய தொழில எப்படி இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா வேண்டாமா, வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பார்ட்னர்ஷிப்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் எனக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் அறிந்து கொண்டு நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வான நிலையை அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கை செழுமையாக அமையும். ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஜாதக பலனை அறிந்து கொள்ளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய புதிய வீடியோக்களை நீங்க எளிமையாக பார்க்க முடியும். மீண்டும் இனியொரு சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.